மா, உனக்கு கொஞ்சம் கொஞ்சம் புத்தி இருக்கா இல்லையா? தூங்கிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு ஃபேன் ஆஃப் பண்ற.
இல்ல தம்பி, முதலாளி அம்மா தான் பெட்ரூமை க்ளீன் பண்ண சொன்னாங்க, அதான்.
அதுக்கு ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு தான் க்ளீன் பண்ணுவியா? அப்படியெல்லாம் க்ளீன் பண்ண மாட்டியா?
அப்படியே எப்படி தம்பி கூட்டுறது?
ஆ, இதுக்கு முன்னாடி வேலை செஞ்சாங்கல்ல, அவங்க எப்படி க்ளீன் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் சொல்கிறேன். என்ன முழிக்கிற? நான் உன்னை வேக்யூம் கிளீனர் மிஷின் போட்டு க்ளீன் பண்ண வேண்டியதானே கேட்குறேன், புரியுதா?
ஓ, என்னை மன்னிச்சிருங்க தம்பி. இந்த மிஷினை வச்சு எப்படி செய்யுதுன்னு எனக்கு தெரியாது தம்பி. இந்த ஆன் ஆஃப் எல்லாம் எப்படி பண்றதுன்னே தெரியல தம்பி. அதோட நான் படிக்காதவ தம்பி. நாளைக்கு ஏதாவது ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா அதனால தான் தம்பி நான் கையாலே க்ளீன் பண்றேன்.
ஏ மீனா, மீனா,
என்னங்க என்னாச்சு?
இந்த மாதிரி படிப்பறிவு இல்லாதவங்களாம் வேலைக்கு வைக்காதுன்னு எத்தனை தடவை வாங்கிட்டு சொல்றது? நிம்மதியாக தூங்க கூட முடியல. முதல்ல உங்களை வேலையை விட்டு அனுப்பு. இங்க பாருங்க, இந்த தம்பின்னு கூப்பிட்றவெல்லாம் வச்சுக்காதீங்க, சார்னு கூப்பிட்டு பழகுங்க.
சரிங்க சார்.
சி, என்ன இது இவ்வளோ உப்பா இருக்கு? மனுஷன் சாப்பிடுவானா இதை? சமைக்கும் போது இதெல்லாம் செக் பண்ண மாட்டீங்களா?
இல்லையே சார், கரெக்டாக தானே சார் இருந்துச்சு. அம்மா கூட இப்போதான் சார் சாப்பிட்டு எஞ்சி போனாங்க.
அப்போ நீ சொல்றத பார்த்தா நான் என்னமோ உன்னை வேணும்னே பிடிக்காததுனால பொய் சொல்றேன்னு சொல்றியா? என்ன பார்த்தா எப்படி தெரியுது? பொய் சொல்ற மாதிரி தெரியுதா?
ஐயோ இல்லை சார், என் பையன் மேல சத்தியமா நான் அப்படிலாம் நினைக்கவே இல்லை சார்.
ஏங்க ஏன் இப்படி பண்றீங்க? அவங்க நல்லா தானே சமைச்சிருக்காங்க.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்ல. ஒரு வேலை கூட உருப்படியாக செய்ய மாட்டாங்க. எந்த வேலை செஞ்சாலும் ஏதாச்சும் ஒரு குறை இல்லை ஏதாச்சும் ஒரு பிரச்சனை. முதல்ல இவங்களை வேலையை விட்டு அனுப்பு. இதை பிடி.
ஹலோ, எந்திரிங்க.
என்னடி ஆச்சு? காலையிலே கையில தொடப்பு வச்சு நிக்கிற?
ம், நீங்க பண்ண வேலைக்கு யாருமே இங்க வேலைக்கு வர மாட்டேங்கிறாங்க. புடிங்க, இன்னைக்கு உங்களுக்கு லீவ் தானே, நீங்க தான் வீட்டை சுத்தம் பண்ணணும். புடிங்க. ஏங்க என்னது இது? அங்க பாருங்க, குப்பை அப்படியே இருக்கு. அங்க பாருங்க, கூட்டுங்க. ஏங்க என்ன அப்படியே போடுறீங்க? துணியை நல்லா புழிஞ்சு போடுங்க. என்னது இது? பேண்ட் எல்லாம் அவ்வளோ கரையா இருக்கு. எடுங்க, திரும்ப துவைங்க.
ஐயோ ஆபா,
ஏங்க என்னது இது? டைல்ஸ் எல்லாம் இவ்வளோ கரையா இருக்கு. எந்திரிங்க, போய் ஆசிட் எடுத்துட்டு வந்து தொடங்க. போங்க.
இப்படி கழுவுனா எப்படி அதோட பேட் ஸ்மெல்லாம் போகும்? ஒழுங்கா சோப் போட்டு கழுவுங்க.
நானும் காலையிலேருந்து பார்த்துட்டே இருக்கேன், என்ன வேலை செஞ்சாலும் ஏதாச்சும் ஒரு குறை சொல்லிகிட்டே இருக்க. இங்கே பாரு, நான் ஒன்றும் அடிமை கிடையாது. ஏதோ பாவம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு ஹெல்ப் பண்ணலான்னு வந்தால் ஓவராக பண்ணிட்டு இருக்க.
பாத்தீங்களா, நான் உங்களை கொஞ்ச நேரம் இப்படி பேசினதுக்கே உடனே நீங்கள் நான் உனக்கு அடிமை கிடையாதுன்னு சொல்கிறீங்க. காமாட்சி அம்மாவை டெய்லி இப்படி தானே பேசிகிட்டு இருந்தீங்க. அவங்க நமக்கு கீழே வேலை செய்கிறவங்க, நம்ம சொல்கிற வேலையெல்லாம் செய்கிறாங்கங்கிறதுக்காக அவங்கள நம்ம அடிமை மாதிரி பார்க்கக்கூடாது. அவங்க அவங்க குடும்ப கஷ்டத்துக்காக நம்ம வீட்டில் வந்து வேலை செய்கிறாங்க. அவங்களும் நம்மள மாதிரி மனுஷங்க தானே. நீங்கள் கரெக்டாக பண்ண வேலையை நான் குறை சொல்கிறப்போ உங்களுக்கு எவ்வளோ வலிச்சது, அதே மாதிரி தானே அவங்களுக்கும் இருக்கும்.
சாரி மீனா.
சாரி என்கிட்ட கேட்காதீங்க, போய் காமாட்சி அம்மாட்ட கேளுங்க.